mullangi kuruma எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபர்ஸ்ட் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கப் அளவுக்கு முள்ளங்கியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த குருமாக்கு வந்து மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால நீங்கள் அந்த தேங்காய் அரைக்கும் போதே உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு விருப்பப்பட்டா இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் ஹை ஃப்ளேம்ல விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்டியான mullangi kuruma ரெடி. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.